ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. அந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ கமல் சார் பற்றி நிறைய விஷயங்கள் இன்னைக்கு வந்து வந்திருக்கு அப்படிங்கிறது தான். ஸோ ட்ரெண்டிங்காகவும் இருக்குது, அதை பற்றி பார்ப்போம். மெயினாக இன்னைக்கு ட்ரெண்டிங் வந்து பார்த்தீங்கன்னா அக்ஷரா அவர்களுடைய பர்த்டே. ஸோ அதுக்கு கமல் சார் வந்து நைன்டீன் நைன்டி ஒனில் எழுதின ஒரு லெட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணியிருந்தார். அதாவது நான் வந்து நீ தூங்கிட்டு இருந்த நான் முதல் உன்னை பார்க்க வரும்போது அப்போ வந்து கண் வந்து நல்லா க்ரீனாக இருந்தது அப்படின்ற மாதிரி அவங்க அம்மா சொன்னாங்க. அவங்க அதாவது அம்மா மாதிரி இருக்குன்னு சொன்னாங்க. பட் நான் வந்து அந்த க்ரீனில் உனக்கு ஒரு சின்ன ப்ரௌன் வந்து என்ன மாதிரி இருந்தது, ப்ரௌனாகவும் இருந்தது, நான் நோட் பண்ணேன். ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இப்போ நீ பார்த்து இவ்வளோ பெருசாக வளர்ந்துட்ட. So I am very happy for our your அப்பா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா போட்டு ஒரு லெட்டர் மாதிரி வந்து அவர் ஏற்கனவே எழுதுனதை வந்து ஷேர் பண்ணார் அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சுச்சு. ஸோ அது வந்து ஒரு emotional bonding between daughter and parent அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் கமல் சார் வந்து அந்த டைமில் பயங்கர பெரிய ஸ்டார் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அசால்ட்டாக அவர் எப்பயுமே அந்த லெட்டர் எழுதுகிற பழக்கம் இருக்குன்றதை நம்ம சொல்லியிருக்காங்க. அதை இப்போ நினைவு கூர்ந்து அனுப்புனது ஒரு ஸ்பெஷலாக இருக்கும் அக்ஷரா ஹாசனுக்கு அப்படிங்கிறது தான். So happy birthday Akshara Haasan அவர்களே, ஃப்ரம் உங்கள் நான் Kamal Haasan யூடியூப் சேனல் அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிவிச்சுக்கலாம். அடுத்து கேஎஸ் டூ தேர்ட்டி செவனுக்கு கமல் சாருடைய கெட்டப் வெளியே வந்துருச்சு. ஓகே, ஸோ அதில் மீசை தாடி எல்லாமே வந்து கருப்பாக ஃபுல் அண்ட் ஃபுல் டைங்க. முடியும் அதே மாதிரி தான் ஃபுல் அண்ட் ஃபுல். ஸோ இதுதான் வந்து டை ஃபுல் அண்ட் ஃபுல் அடிச்சிருக்காரு ரொம்ப நாளுக்கு அப்புறம் கமல் சார் அப்படிங்கிறது. ஏன்னா விக்ரமில் கூட நிறையா கிரே ஹேர்ஸ் வந்து ஸ்பாட் ஆகும். பட் இதில் வந்து full and full Kamal sir வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு படத்தில் ஆடியோ லான்ச்சுக்கெலாம் வந்து வருவார். ப்ளஸ் வந்து இந்த ஒரு போராட்டம் நடத்தும் போதெல்லாம் ஃபுல் பியர்டோட உட்காந்து இருப்பார் தெரியுமா, அந்த மாதிரி ஒயிட் பிளாக் ஹேர் ஒயிட் பியர்டோட பயங்கரமாக இருக்குது அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. சரியா, அவருடைய கெட்டப் எல்லாமே பயங்கரம். ஸோ சீக்கிரம் ஆரம்பிக்க போகிறாங்க நவம்பர் ஏழாம் தேதி, அதாவது ஆறாம் தேதி நவம்பரில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு திருவிழா இருக்குது தெரியும்ல, நாயகன் படம் ரிலீஸ் ஆகுது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அது மட்டும் கிடையாது, நாயகன் ஒரு திருவிழா கோலம் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் என்னன்னு சொல்லுங்க பார்ப்போம், கரெக்டாக சொல்லுங்க, மனிதன் படமும் வந்து ரிலீஸ் ஆகுது. ஸோ ரஜினி கமல் ரொம்ப நாளுக்கு அப்புறம் இந்த மாதிரியான ஒரு ஆங்கிளில் மீட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான். ஸோ நாயகனா மனிதனா, கமலா ரஜினியா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டமாக இருக்க போது ஒரு ஃபேன்ஸுக்கெல்லாம் ஒரு வைப் வந்து இருக்கும் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகே, அடுத்து இப்போ கமல் வெற்றிமாறன் கூட்டணி நடக்க போகுது அப்படின்ற மாதிரி சித்ரா லட்சுமணன் சார் வந்து ரீசெண்டாக ஒரு வீடியோவில் பேசியிருக்காருங்க. அது வந்து கதை ஒன்று கேட்டாராங்க கமல் சார், அது ஓகே இருக்கு போல டெவலப் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காராம். ஸோ அது கூட மாறலாம், ரஜினிகாந்துக்கும் கமலஹாசனுக்கும் நடக்கக்கூடிய அந்த படம் இருக்குல்ல, அது கூட மாறலாம்ன்றாங்க. தெரியல, இருக்கலாம். K S two thirty eight Kamal Vetrimaaran கூட்டணியாக கூட இருக்கலாம், இன்னும் அதில் உறுதி இல்லை அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அது ரஜினியும் ஓகே பண்ணுறாரு அப்படிங்கிறத பார்ப்போம். ஓகே, அடுத்து வசுந்தரா தாஸ் ஆக்ட்ரஸ் இருக்காங்கல்ல, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ஃபேவரட் ஆக்டர் வந்து கேட்டிங்கன்னா கமல் சார் தான். மலையாளத்தில் மோகன்லால். ஏன்னா நான் ரெண்டு பேர் படமும் ரொம்ப ஸ்ட்ரெஸ்டாக இருக்கும்போது ரெண்டு பேர் படமும் பார்ப்பேன். எனக்கு ரொம்ப ஒரு நல்ல ஒரு ஹாப்பி மூமெண்ட் வந்து ரெண்டு பேரும் கொடுத்துருக்காங்க அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருந்தாங்க. அடுத்து நம்ம காந்தராஜ் அவர்கள் டாக்டர் இருக்கார்ல, அவர் வந்து அமிதாப் பச்சன் அந்த டைம்லலாம் வந்து ஏக் துஜே கே லியே கமல் சார் படம் ரிலீஸ் ஆனோடனே பயங்கர பீக் போல். அவர் ஓட ஓடாம பண்ணியிருக்காராம் கமல் சார் படத்தை, அவர் நடித்து படத்தை ரிலீஸ் பண்ணாமல் பண்ணியிருக்காராம். அப்புறம் வந்து உள்ளே இருக்கும்போதே இந்த செருப்பால் அடிக்கிறது, காரில் இது பண்ணுறது, மீடியாவில் தப்பாக எழுதுறது, இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காரு, ஓடாமல் பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி அப்போ எவ்வளோ பயம் பாருங்களேன். கொஞ்சம் விட்டுருந்தாங்கன்னா தூக்கி சாப்பிட்டு நீ என்னடா நெட்டையாக தான்டா இருக்க, ஒன்னெல்லாம் அடித்து கீழே தள்ளிட்டு நான் மேலே வந்துடுவேன் அப்படின்ற மாதிரி கமல் சாரே வந்து பார்த்தீங்கன்னா வீறு கொண்டு எழுந்திருப்பார். ஜஸ்ட் மிஸ் ஆயிருச்சு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து லைவ் டெலிவிஷன் அலற வச்சுட்டாங்க தெரியும்ல. பிரைம் வாலிபால் லீக்னு ஒன்று நடக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மூணு ஆங்கர் ஹிந்தியில் பேசிட்டு இருந்தாங்க, அடுத்து இங்கிலீஷில் பேசுனாங்க, அடுத்து திடீர்னு கமல் சார் டைலாக் ஆரம்பிக்கலாங்களா அப்படின்றாங்க. ஸோ எவ்வளோ ரீச் ஆயிருக்கு பாருங்க அந்த டைலாக் அப்படிங்கிறது நம்மளால் பார்க்க முடியுது. அடுத்து நம்ம இதுலேருந்து ஒருத்தர் கலைமாமணி வாங்கியிருக்காரு, மணிகண்டன் அவர்கள். அதுக்கு ஒரு வாழ்த்துக்கள் தெரியும். கவர் கமல் சாருடைய தீவிர பக்தன். கமல் சார் வந்து ஃபோன் கால் மூலமாக அவர்கிட்ட வாழ்த்து சொல்லியிருக்காரு. இன்னும் நேரில் மீட் பண்ணலாம்னு சொல்லியிருக்காராம். ஸோ அவர் வந்து காத்துலையும் மேலேயும் பறந்துட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி தகவல் வந்து கிடச்சிச்சு அப்படிங்கிறது தான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா குத்து சண்டை மாணவ மாணவிகள் வந்து இப்போ கலந்துக்க போகிறாங்க போல். ஸோ அதற்கு தனியாக கமல் சார் கூப்பிட்டு வச்சு அவங்களுக்கு டிக்கெட்டு, அவங்களுக்கு தேவையான செலவுகள் எல்லாமே வந்து பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு மக்கள் நீதி மய்யம் சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காரு. ஸோ எவ்வளோ உதவிகள் கமல் சார் செஞ்சுட்டு இருக்காரு அப்படிங்கிறது இதனால் வந்து நம்ம பார்க்க முடியுது. அடுத்து நம்ம ஸ்னேகா அவர்களுடைய பர்த்டே இன்னைக்கு. ஸோ கமல் சாரோடைய வசூல் ராஜா பற்றி அவங்க ஒர்க் பண்ணி அனுபவம் சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு சீனையும் ரிஹர்சல் பண்ணுவார், அவர் தான் ஒரு ட்ரூலி இன்ஸ்பைரிங் சூப்பர் ஸ்டார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. என்னப்பா சூப்பர் ஸ்டார்ன்றீங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. So happy birthday Sneha on because of உங்கள் நான் Kamal Haasan. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதியா கமல்ஹாசனா அப்படின்றது இன்னும் பிக் பாஸ் டாபிக்லேருந்து பேசிகிட்டே இருக்காங்க. நான் ஒரே ஒரு விஷயம் தான், இந்த மரியாதை கொடுக்கல ஆதிரைக்கு, அவங்க எந்திரிச்சு பேசுகிறப்ப ஏன் உட்காந்துட்டே பேசுறீங்க, நின்று தானே பேசணும்னு சொல்லி சொல்கிறார். கமல் சார் அப்படிலாம் கிடையாது, பார்க்க பாடலாம் பார்க்க மாட்டார். லாஸ்ட் இயர்லாம் கால் மேலே கால் போட்டு உட்காந்து பேசியிருக்கா சீசன் த்ரீல. ஓவியா கூட பக்கத்தில் சேர் போட்டு உட்காந்துருக்காரு. ஸோ அதெல்லாம் வந்து கமல் சார் ஆயிட முடியுமா? அதனால் வேணும் வேணுன்றாங்க. எப்படா வர முடியும்? அவர் தான் பெரிய ரேஞ்சுக்கு போயிட்டாரு. உங்களுக்கு விஜய் சேதுபதி தான் பிக் பாஸுக்கு அப்படிங்கிறத சொல்லிட்டு வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் மீண்டும் சந்திப்போம். Good bye.